இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன பேசு பொருளை எடுத்திருக்கிறோம் என்றால், இன்றைய செய்திகள் வரிசையில் இந்த புகைப்பிடித்தல், மதுபான பாவனைகள் என்பது அதிகரித்து வருவதாக செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. அதாவது இது தொடர்பாக எங்களுடைய நாட்டிலே வந்து புகைக்கு நாளொன்றுக்கு செலவழிக்கின்ற தொகையினுடைய அளவை பார்க்கின்ற பொழுது கோடிக்கணக்காக இருக்கின்ற என்கின்ற அந்த செய்தி கவலைக்குரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலேயே வந்து நாங்கள் புகை என்பது, அதாவது நாங்கள் விடுகின்ற புகையானது அல்லது இந்த புகைக்கு அடிமையாதல் என்பது இன்று எல்லா இடமுமே வந்து கூடுதலாக வந்து ஒரு மலிந்த விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த புகைப்பிடிக்கின்ற பொழுது நாங்கள் நினைக்கிறோம் புகை என்பது வந்து எங்களுக்கு மட்டும்தானே பாதிப்பு, நாங்கள் எங்களுடைய காசினை நாங்கள் புகை பாவி புகை அடிக்கிறோம், அதாவது நாங்கள் சிகரெட் பத்துகிறோம் அல்லது பீடி பிடிக்கின்றோம், புகையிலேயே அதாவது சுருட்டு பிடிக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் மற்றவர்களுக்கு அதில் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று பலரும் ஒரு கேள்வியை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எங்களுடைய வருமானத்தினை நாங்கள் புகைப்பிடிப்பதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று புகைப்பிடிக்காதவர்களை கேள்வி கேட்கின்ற ஒரு தருணத்தில் இன்று சமூகம் இருக்கிறது. உண்மையிலே வந்து புகை பிடிப்பவர்கள் என்பதை விட புகை பிடிக்கின்ற பொழுது இந்த சூழலிலே பக்கத்திலே இருந்து பாதிக்கப்படுகின்றவர்களுக்கும் இங்கே பாதிப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பாதிப்பு வந்து எங்களுடைய சுகதேகிகளையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் மட்டும் புகை பாதிப்பினால் உள்ளாகாமல் மற்றவர்களும் புகை பாதிப்பினால் உருவாகிறார்கள் என்பது கவலைக்குரிய ஒரு விடயம். மது, புகை என்பது இன்று பல புற்றுநோய்களை உருவாக்குகின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். வாய் புற்றுநோய், இரத்த புற்றுநோய், அதே போன்று நுரையீரல் புற்றுநோய், இந்த விடயங்கள் எல்லாம் வந்து புகை மதுவினுடைய பாவனையினால் புற்றுநோய்களுடைய தன்மைகள் அதிகரிக்கிறது. அதாவது ஒருவர் என்னதான் சொன்னாலும் குடியை கைவிடுகிறார் இல்லை, புகைப்பிடிக்கிறார் என்று பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலே, அதாவது ஒரு இருபது வயதிலே பத்தொன்பது வயதிலே ஒரு புகைப்பிடிக்க தொடங்குகின்ற ஒரு ஆண்மகன் ஒரு சராசரி ஒரு நாற்பது முப்பத்தைந்து நாற்பது வயது வருகின்ற பொழுது சரியான ஒரு நோயாளியாக அல்லது திடம் அற்ற ஒரு மனிதனாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. ஏனால் அவருடைய நுரையீரல் வந்து பாதிப்படைய தொடங்கிவிடும். அங்கே ஈரல் பிரச்சனைகள் மதுவினால் அங்கே ஈரலிலே வந்து பிரச்சனைகள் உருவாகிவிடும். அவை அவர்கள் அடிக்கடி ஒரு எதிர்ப்பு சக்தியற்ற நோயாளிகளாக மாறுவதற்கான ஒரு நிலையை கொண்டு வந்துவிடும். சரியாக நடமாட முடியாமல் சில வழியில் கால் கை இழுக்கக்கூடிய தன்மைகள் அல்லது அவர்களை அறியாமலே அவர்களுக்கான நோய்கள் அவர்களை தாக்கும். அதாவது எதிர்ப்பு சக்தி இல்லைனால் எந்த ஒரு நோயும் அவர்களை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பின்பு நடமாட முடியாத நிலைகள் வந்து இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் வாந்தி, குமட்டல் என்கிற நிலைமைகள் இருக்கும். இவ்வாறு புகைக்கு, புகைத்தலுக்கு, குடிகளுக்கு அடிமையானவர்கள் வந்து இறுதியிலே வந்து படுக்கையிலே இருந்துதான் இறக்கின்ற தருவாய்களை நாங்கள் பார்த்திருப்போம். அதுவும் இளம் வயது. இளம் வயது என்கிற பொழுது ஒரு முதுமை பருவம் என்கின்ற ஒரு வயதை அடைய முதலே வந்து அவர்கள் குடித்து அவனுக்கு ஏதோ பிரச்சனையாம் உடம்பில் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அல்லது குடிச்சு குடிச்சு அவனுடைய ஈரல் கல்லீரல் செத்து போச்சு எல்லாம் நாங்கள் சொல்ல கேட்டிருப்போம். அவ்வளவு தூரத்துக்கு இந்த பாதிப்புகளை கொடுக்கின்ற விடயங்களாக இந்த மது மற்றும் புகைத்தல் இருக்கிறது. அது சிறு வயதிலேயே வந்து அதுக்கு அடிமையாகின்ற தன்மை என்ற சமூகத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிக ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற முன்மாதிரியானவர்களாக இருக்கின்ற பெரியவர்கள் சிறுவர்களுக்கு அது ஒரு விடயமாக பழக்கிக் கொள்கிறார்கள், காட்டிக் கொள்கிறார்கள். அல்லது சிலர் வந்து தங்களுடைய பெருமைகள் பீத்தல்களுக்காக பழக்கிக் கொள்கிறார்கள். சிறுவர்களை பிடித்து நீ இப்படி குடித்தால் தான் சமூகத்தில் உன்னை பெருமையாக மதிப்பார்கள், ஒரு ஆண் என்றால் குடித்தல் வேண்டும் அல்லது சிகரெட் பத்த வேண்டும், அப்படி அதுதான் ஒரு ஸ்டைல், அப்படி இல்லாவிட்டால் உன்னை ஆணாக அவர்கள் மதிக்க மாட்டார்கள், இந்த சமூகம் ஆணாக உன்னை மதிக்க வேண்டுமாக இருந்தால் நீ குடிக்க வேண்டும், சிகரெட் பத்த வேண்டும் அல்லது புகைப்பிடிக்க வேண்டும் என்கிற பழக்கங்கள் சில குழந்தை சிறு வயது பருவத்தினருக்கு அல்லது இளம் பராயத்தினருக்கு கொஞ்சம் வயசு கூடினவர்கள் வந்து தங்களுடைய செயற்பாடுகளை பழக்குவதற்கு எத்தனிக்கின்ற தன்மைகளை பார்க்கின்றோம். அது அவர்கள் அவ்வாறு அந்த விடயங்களுக்கு மசிய மாட்டார்கள் என்றால் அவர்களை கிண்டல் கேலி செய்து எப்படி ஒரு விதத்தில் வந்து அவர்களை மனநோகம் மனநோகடித்து அவர்களை அந்த செயல்களில் இறக்கி விடுகிற தன்மைகளையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது முன்னுக்கு சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பெரியவர்களை வந்து இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது பார்க்கின்ற இளம் பராயத்தினர் அட இவர்கள் இப்படியெல்லாம் பற்றுகின்றபடினால் தான் அவர்களுக்கு கௌரவம் இருக்கிறது, சமூகத்தில் மதிப்பு இருக்கிறது, அதனால் தான் எல்லோரும் இவர்கள் நம் வந்து எதை சொன்னாலும் செய்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் பெறுகின்ற பொழுது அவர்களும் இந்த விடயங்களில் நாங்கள் இறங்கினால் என்ன, அப்பொழுதுதான் நான் ஒரு ஆண்மகன் என்பதை நானும் நிரூபிக்க முடியும் என்பதை அந்த வயது மட்டத்திலே வந்து அவர்களுக்கு ஒரு புரியாத வயது மட்டத்திலே வந்து நாங்கள் அவர்களை இந்த நிலைக்கு தயார்படுத்துகின்ற நிலைப்பாடு இந்த சமூகங்களில் பார்க்கப்படுகிறது. ஏன் பல வீடுகளிலே வந்து தந்தைமாரே அல்லது உறவு முறைகளை வந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற விடயங்களை பார்க்கிறோம். அதாவது அப்பா வந்து சில இடங்களே வந்து சிகரெட்டோ அல்லது பீடியோ பற்றக்கூடியவராக இருப்பார் அல்லது சுருட்டு பற்றக்கூடியவராக இருப்பார். அங்கே வீடியோ சிகரெட்டோ அல்லது வீட்டுகளிலே இல்லாத சந்தர்ப்பத்தில் உடனடியாக வீட்டில் இருக்கின்ற குழந்தை பிள்ளை, அதாவது வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளை கொண்டு வேண்டுகின்ற பழக்கம் சில பெரியவர்களுக்கு இருக்கிறது. போய் வீடி வேண்டிட்டு வா, சிகரெட் வேண்டிட்டு வா, கடனுக்கு வேண்டிட்டு வா, அங்கு சொல்லு இங்கே சொல்லுன்னு அந்த படிக்கின்ற பராயத்திலே பிள்ளைகளை வந்து இவ்வாறு அந்த கடைகளுக்கு அனுப்பி பிள்ளைகள் வந்து வேண்டி வருகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு ஒரு அந்த அதை பார்க்கின்ற ஒரு வினோதமாகவும் இதை எப்படி பயன்படுத்துவது, இதில் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்கின்ற ஆபா ஆசை கூட அவர்களுக்குள் இருக்கும். அது அவர்கள் ஒரு இளைஞர் பருவமாக வருகின்ற பொழுது அப்பாவை எதிர்த்து கதைக்கின்ற ஒரு விடயமாக அவர்கள் மாறு எதிர்த்து கதைக்கின்ற ஒரு தன்மை வருகின்ற பொழுது இவர் சிகரெட் பத்தினா நான் பத்தினா என்ன, இவருக்கு முன்னால் பத்தி காட்டுகிறேன் என்று அவர்களும் அந்த பழக்கத்தை மெல்ல மெல்ல ஆரம்பிப்பார்கள். ஏனென்றால் தக தந்தை விட்ட தவறு அல்லது பெற்றோர்கள் கண்டிக்காத தவறினால் பிள்ளைக்கு பிள்ளையை அந்த கடைக்கு வேண்ட விட்டதனால் அந்த வந்த விளைவுதான் இது என்பதை அவர்கள் பலரும் புரிந்து கொள்வதில்லை. பல தந்தையர்கள் குடித்துவிட்டு இரவு வந்து பிள்ளைகளை சித்திரவதை செய்கின்ற தன்மையும் பிள்ளைகளிடமே அவற்றை வந்து போய் வேண்டிட்டு வாங்குகின்ற வாய்ச்சவடால்கள் விடுவது அல்லது பேசுவது, பெற்றோர் அம்மா சத்தம் போட்டாலும் போய் அவன் வேண்டிட்டு வர வேணும் என்று சொல்லி கட்டளை இடுகின்ற செயல்பாடுகளை நாங்கள் ஆங்காங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் சிறு வயதிலேயே அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கங்கள் தொற்றிக்கொள்கின்ற தன்மைகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவை இந்த இதனால் சமூகத்தில் வந்து சமூக சீரழிவுகள், கலாச்சார கேடுகள் தான் உருவாகுமே தவிர நல்ல ஒரு விடயங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சமூகமாக இந்த சமூகம் மாற முடியாது. பிள்ளைகள் மனதில் நாங்கள் சிறு வயதிலிருந்தே நல்ல எண்ணங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் நல்ல புத்திசாலித்தனமான காரியங்களையும் அவர்களுக்கு புகுட்டி, அதாவது பூத்துவதிலே நாங்கள் வந்து அக்கறை உள்ளவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். அதை விடுத்து நாங்கள் செய்கின்ற தவறுகளை பிள்ளைகள் மத்தியிலே வந்து நாங்கள் செய்வதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்று எத்தனையோ பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், பிள்ளைகள் முன்னிலே வந்து குடித்து விட்டு எத்தனையோ சண்டை சச்சரவு அலப்பறைகளை பெற்றோர் செய்கின்ற பொழுது, மனைவியுடன் சண்டை பிடிக்கின்ற பொழுது அதை பார்த்து வளர்கின்ற குழந்தை வன்முறையான குழந்தையாக மாறுவதற்கு இந்த சமூகம் வந்து ஒரு தூண்டு தூண்டுகோலாக அமைந்து விடுகிறது. ஏனென்றால் வீடுகளே தினம் தினம் சண்டையை பார்க்கின்ற ஒரு குழந்தை மனதிலே ஒரு வெறுப்பு விரக்தி வந்துவிட்டு இந்த அப்பா ஏன் எப்படி இருக்கிறார்னு சொல்லி தந்தை மீது இருக்கின்ற விரக்தியினால் சில வேளையில் சிறு வயதிலே வந்து அவர்கள் தவறான முடிவுகளை எடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பம், அல்லது பெற்றோர்களை வந்து கொலை செய்கின்ற அளவுக்கு கூட அவர்களுடைய மனநிலை மாறுகின்ற சந்தர்ப்பங்களை இந்த விடயங்கள் உருவாக்கி விடக்கூடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சிறு பிள்ளைகள் இருக்கின்ற இடத்தில் இவ்வாறான விடயங்களை நீங்கள் அவர்கள் முன் செய்வதையோ அல்லது அவர்கள் காணக்கூடிய நேரத்தில் இந்த மது அருந்துவதோ அல்லது குடி சிகரெட் புகைப்பதோ அல்லது புகைத்தல் விடயங்களை பயன்படுத்துவதையோ நீங்கள் அறவே தவிர்க்க வேண்டும். அதனால் அவை வந்து அவர்களுக்கு வந்து சிறு பயனாயத்தினுக்கு அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்கவும் கூடாது, அல்லது அவர்கள் அதை பார்த்தால் அவர்களும் அந்த எண்ணங்களை அவர்களுக்கு உருவாக்குவதாக இருக்கும். ஏனென்றால் பெரியவர்கள் அவ்வாறு செய்துவிட்டு போ சிறுவர்கள் என்ன செய்வார்கள்னா அந்த கொப்பி பேப்பர்களை எடுத்து கடையில போனால் சிகரெட் வேண்ட முடியாது, எவ்வளவு காசு வைத்திருந்தாலும் சிறு பிள்ளைகளுக்கு லேசே கொடுக்க மாட்டார்கள். அவர் இந்த கொப்பி பேப்பர்களை எடுத்து சுருட்டி என்ன செய்வார்கள், வாயில் வைத்து அவர்கள் ஸ்டைலாக நெருப்பை கொளுத்தி பத்த வைத்துக் கொண்டிருக்கிற காட்சிகளும் சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. அவை நாங்களே அந்த குழந்தைகளுக்கு தூண்டுதலாக இருக்கிறோம் என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். முடிந்தவரை அதுவும் இலங்கையை பொறுத்தவரையிலே ஒரு நாளிலே கோடிக்கணக்கிலே இந்த புகைத்தலுக்கு செலவிடுகிறோம் என்கின்ற பொழுது எங்களுடைய நிலைமை எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது, எங்களுடைய பொருளாதாரம் எவ்வளவு சரிவாக போய்கொண்டிருக்கிற நேரத்தில் உணவு உண்ண இல்லை என்று ஒரு பக்கத்தால் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த அவலத்தாய் தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவு இல்லையே என்று அடுத்த நேரத்துக்கு அவலத்தாய் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த குடும்பத் தலைவன் இவ்வாறு மதுவுக்கும் புகைக்கும் அடிமையாகி அந்த குடும்பத்திலே வந்து பாதி தன்னுடைய சம்பளத்தை வந்து பாதி என்று சொல்ல முடியாது, முக்காவாசி சம்பளத்தை அதற்கே செலவழிக்கின்ற பொழுது ஒரு நேர உணவை உண்டுவிட்டு பிள்ளைகள் பட்டினியால் பசியால் வாடுகின்ற பொழுது அந்த சாபம் யாரை போய் சேரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இவை எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றப்பட வேண்டும், எங்களுடைய சமூகத்தில் இதனால் மாற்றங்கள் உருவாக வேண்டும். அதற்காக இந்த விடயங்கள் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, இன்றைய காலத்தில் சமூகமானது இவ்வளவு ஒரு சீர்கேடுடன், அதாவது இன்றைய காலத்தில் அநேகமாக பார்க்கின்ற போது புது புது விடயங்கள் என்று சொல்வ, நண்பனை வெட்டி கொலை, மாமியாரை குத்தி கொலை, இவ்வாறான பல்வேறு சம்பவங்கள் நிகழ்வ நிகழ்வதற்கான காரணங்கள் என்ன என்பதை நாங்கள் முதலில் சிந்திக்க வேண்டும். இன்றைய காலத்தில் அதிகளவாக இந்த போதைப் பொருள் பாவனைகள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது பிரதான காரணமாக காணப்படுகின்றது.
இத்தகையான வன்முறையான செயற்பாடுகள் இடம்பெறுவதற்கு பிரதான காரணமாக இந்த போதைப் பொருட்கள் அமைந்து காணப்படுகின்றன. பிள்ளைகள் ஏன் இவ்வாறு மாறிக்கொண்டு வருகிறார்கள், ஏன் இவ்வாறு மாற்றம் பெறுகின்றது இந்த சமூகம் என்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது எங்களுடைய அடிப்படை முதலில் சரியானதாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை சரியான பாதையில் வழிநடத்துவதே பிரதானமாக இருக்கின்றது. எங்கு இருந்தாலும் பிள்ளைகள் அவர்களுடைய சூழ்நிலை தான் அவர்களை சரியான பாதையில் கொண்டு செல்வதாக இருக்கின்றது. அவர்கள் வாழ்கின்ற சூழல் அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை வடிவமைப்பதாக காணப்படுகின்றது. ஒரு பெற்றோர் பிள்ளைகளை எவ்வளவிற்கு கண்காணிக்கின்றாரோ அந்த அளவிற்கு அந்த பிள்ளையினுடைய நல்லொழுக்கமும் வளர்ச்சியும் சரியானதாக இருக்கும். பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைய நவீன காலம், சில பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுக்கு இந்த நவீன காலத்தில் இந்த தொழில்நுட்பம் பற்றி எதுவுமே தெரியாது, எங்களுடைய பிள்ளைகள் இந்த காலத்தில் வளர்ந்து வருகிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் எதையும் சொல்ல போய்விடக் கூடாது என்று. சில பிள்ளைகள் விழுகு சில பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் கேள்வி கேட்கின்ற போது கூட அவர்கள் சொல்லுகின்ற பதில், இது பற்றி உங்களுக்கு தெரியாது. ஒரு தொலைபேசியில் ஒரு விடயம் கேட்டால் இது பற்றி உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். பெற்றோர்களும் அதற்கேற்ற போலவே வந்து தங்களை தாழ்த்தி கொண்டு பிள்ளைகளை சரியான பாதையில் வழிநடத்த தவறு விடுகின்றனர். பெற்றோர்கள் பிள்ளைகளை சரியான வகையில் கண்காணிக்கின்ற போதுதான் ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். இன்றைய காலத்தில் அதிக அளவான பிள்ளைகள் புகைப்பிடிக்கின்றார்கள். நாங்கள் வீதிகளில் செல்லுகின்ற போதே பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கும், இளம் சமுதாயத்தினர் ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயது வரக்கூடிய பிள்ளைகளே வீதிகளில் சாதாரணமாக புகைப்பிடித்துக் கொண்டு செல்வார்கள், அல்லது ஒரு ஓரத்தில் நின்று வந்து புகைப்பிடிக்கின்ற பழக்கத்தை கொண்டிருப்பார்கள். அது வீட்டிற்கு தெரியுமா தெரியாதா என்பது அடுத்த கேள்விக்குறியான ஒரு விடயமாக காணப்படுகிறது. பிள்ளைகளை நாங்கள் ஒரு அதாவது வந்து ஒரு விசேஷம், ஒரு வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்கின்றது சொல்லி அழைத்து செல்கின்றோம் என்று சொன்னால் பிள்ளைகளை என்ன செய்யணும், கண்காணிக்க வேண்டும். அந்த நேரத்தில் பலர் அவ்விடத்திற்கு வருவார்கள், பலர் வயது முதிர்ந்தவர்கள் வருவார்கள். அவர்களுடைய பழக்கம், அவர்கள் வந்து சாதாரணமாக இந்த புகைப்பிடித்தலில் ஈடுபடுவார்கள். பிள்ளைகள் என்ன செய்வார்கள், சில விடயங்கள் பிள்ளைகளுடைய நனவிலி மனத்தில் பதிந்து விடுகின்றது. குடும்பத்தில் ஒரு பெற்றோர் வந்து குடித்து விட்டு அல்லது ஒரு தந்தையார் வந்து குடித்து விட்டு புகைத்து விட்டு பெற்ற தாய் தன்னுடைய மனைவியை கொடுமைப்படுத்துகிறார், பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகிறார் சொன்னால் இந்த விடயம் பிள்ளைகளுடைய நனவிலி மனத்தில் அதிகமாக படிந்து விடுவதாக காணப்படுகின்றது. அது எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு வன்முறையை தோற்றுவிக்கின்றது ஒன்றாக காணப்படுகின்றது. அந்த நனவிலி மரத்தில் இருக்கின்ற விடயங்கள் பிள்ளைகள் வளர்ந்து வருகின்ற பொழுது அவர்களுடைய இளம் பருவத்தில் அது பிள்ளைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கிறது. நாங்கள் நினைத்து விடுவோம், சாதாரணமாக சிறிய பிள்ளைகள் தானே, அவர்கள் வளரும் போது அதனை மறந்து விடுவார்கள் என்று சொல்லி. ஆனால் சில விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்வது கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இன்றைய பத்திரிகைகளில் படிக்கின்ற போது அனைத்து பத்திரிகைகளிலும் வரக்கூடிய ஒரு விடயமாக இந்த விடயம் இருந்தது. புகைத்தலுக்காக பல கோடிக்கணக்கிலே வந்து அதிகமாக எங்களுடைய நாட்டில் செலவிடுகிறார்கள் என்று சொல்லி, யாருடைய பணம் வீணாக போகின்றது என்று சொல்லி நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த பணத்தை எங்களுடைய குடும்பத்திற்கு கொடுக்கின்ற போது பிள்ளைகள் சந்தோஷமாக கல்வி கேட்பார்கள், பிடித்த உணவை உண்ணுவார்கள். அதனை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பலர் வீட்டிற்கு பணம் கொடுக்காமல் வேலை செய்கின்ற அந்த பணத்தை கூட புகைப்பிடித்தலுக்கு தான் செலவழிக்கின்றார்கள், மது பாவனைக்கு தான் செலவழிக்கின்றார்கள். குடித்து முடித்த பின்னர் தான் சிந்திப்பார்கள், அநியாயமாக இந்த பணத்தை கொடுத்து குடித்து விட்டேனே, அதை பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கலாம் என்று. ஆனால் அந்த பிழையை உணர்ந்து திரும்பவும் அதனை பேணுகின்றார்கள் என்று சொன்னால் இல்லை. திரும்ப அடுத்த நாள் வழமை போல இதே செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மாற்றத்தை எங்கு ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவருடைய மனங்களிலும் தான் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எதுவும் மாற்ற முடியாது என்று இல்லை. நாங்கள் என்ன பலருடைய கேள்விப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கும், குடித்தவர்கள் எவ்வாறு குடிப்ப குடிக்காமல் இருப்பார்கள், அது அவர்களுக்கு பழக்கப்பட்ட விடயம், இவ்வாறு தான் கொஞ்ச நாள் இருப்பார்கள், பிறகு குடிப்பார்கள் என்று சொல்லி. ஆனால் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கும், பலர் தங்களுடைய மனங்களை மாற்றியதன் மூலம் இன்று பல வருட காலமாக குடிக்காமல் இருக்கின்ற நிலைப்பாட்டையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எதையும் மாற்ற முடியாது என்றில்லை. பிள்ளைகளை நாங்கள் சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும். இந்த பிள்ளைகள் போதைப் பொருளுக்கு, இந்த புகைப்பிடித்தலுக்கு அடிமையாகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு பிரதான காரணமாக இந்த வீட்டுச் சூழல் அமைந்து விடுகின்றது. வீட்டுச் சூழலில் நாங்கள் எவ்வாறு பிள்ளைகளை வளர்க்கின்றோம், கண்காணிக்கின்றோம், எவ்வாறு வழிநடத்துகின்றோம் என்பதுதான் பிரதான காரணமாக இருக்கின்றது. ஆகவே வீட்டுச் சூழலில் நாங்கள் சரியான வகையில் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். அதையும் தாண்டி பிள்ளைகள் பிழைகளை செய்கின்ற போது நாங்கள் அவர்களுக்கு வெரட்டியோ அல்லது பிள்ளைகளை வந்து அடித்தோ நாங்கள் திருத்தாமல் முதலில் வந்து பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்ல பழக வேண்டும். ஒரு நண்பனாக இருந்து அந்த பிழையை நாங்கள் சுட்டி காட்ட வேண்டும். அந்த பிழையின் எதிர்காலத்தில் எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பொறுமையாக நாங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கூற வேண்டும். பலர் செய்கின்ற பிழை என்ன என்று சொன்னால், பிள்ளை ஒரு பிழை விட்டது என்று சொன்னால் பிள்ளைக்கு உடனே அடித்தல் அல்லது எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் அந்த பிள்ளையினுடைய நிலைமையை கேட்காமல் தங்களை தாங்களாகவே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு தாங்களாகவே பிள்ளையை கொண்டு போய் வெளியிடங்களில் விடுதல் அல்லது வந்து பாடசாலைக்கு செல்ல அனுமதிக்காது நிறுத்துதல் போன்ற பல தவறான விடயங்களை செய்து விடுவார்கள். பிள்ளை தாழ்வு மனப்பாங்கில் இருக்கின்றது சொன்னால் அந்த நிலையை எடுத்து கூறி அதிலிருந்து எவ்வாறு முன்னேற முடியும் போன்ற கருத்துக்களை பெற்றோர் கூற வேண்டும். அது மாத்திரமில்லாமல் போட்டி நிறைந்த இந்த சூழலிலே பல போட்டிகள் வரும். அதில் வெற்றி தோல்விகளை பிள்ளைகளை ஏற்றுக்கொள்கின்ற வகையிலும் எவ்வாறாயினும் தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி வரும் என்ற ஒரு விடயத்தை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் சில பிள்ளைகள், அநேகமான பிள்ளைகள் இன்றைய காலத்திலே இந்த தோல்வி நிலையை சந்திக்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கின்ற நிலைப்பாடுகள் காணப்படுகின்றது. வெற்றி தோல்வி சமனாக மாறி மாறி எங்களுடைய வாழ்க்கையில் வரும். வெற்றியை மட்டும் நாங்கள் பெற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. வாழ்ந்து விட்டாலும் எங்களுக்கு அந்த தோல்வியினுடைய அனுபவங்கள் கிடைக்காமல் போய்விடும். தோல்வியில் நாங்கள் பெறுகின்ற அனுபவங்கள் தான் எங்களை மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்கின்றது என்பதை சொல்லி நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத பிள்ளைகள் அநேகமாக இந்த புகைப்பிடித்தல் பழக்கத்தில் ஈடுபடுதல், போதைப் பொருள் பழக்கத்தில் ஈடுபடுதல், தற்கொலை செய்து கொள்ளல் போன்ற விபரீதமான முடிவுகளை எடுத்துக் கொள்கிறார்கள். தோல்வி, பல தோல்விகளை கூறுகிறார்கள். காதல் தோல்வி, பரீட்சை தோல்வி போன்ற பல தோல்விகளை கூறுகின்றார்கள். இது எல்லாம் ஒரு பரீட்சை என்று நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் பரீட்சை பல தடவைகள் நடக்கும். சரி, அந்த பரீட்சையில் தான் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை, அந்த விடயம் தான் எங்களுக்கு வரவில்லை என்று சொன்னால் எங்களிடம் வேறு திறமைகள் இருக்கும். ஒரு குறித்த வேலையை செய்யலாம், கணினி தொழில்நுட்பத்தில் நாங்கள் ஒரு நன்றாக படிக்கலாம், அல்லது வந்து எங்களுக்கு என்ன திறமை சரியாக வருகின்றதோ. சிலர் வாகனம் நல்ல நல்ல விதமாக வாகனம் செலுத்துவார்கள். அவ்வாறு பல வழிகளில் நாங்கள் உழைக்க முடியும், எதிர்காலத்தை கொண்டு செல்ல முடியும். இந்த வெற்றி தோல்விகளை ஏற்க பழக வேண்டும். இந்த விடயங்கள் தான் பிரதானமாக இந்த போதைப் பொருள் பாவனைக்கு பிள்ளைகளை அழைத்து செல்வதாக இருக்கும். ஆகவே நாங்கள் இவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் வேலை இல்லை, காதல் தோல்வி, இது எல்லாம் சாதாரணமாக நாங்கள் கூறுகின்ற ஒரு குறைகள், நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு சாட்டுக்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பலர் முன்னேறுகிறார்கள். இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த அங்கவீனமானவர்கள், ஒரு கை இழந்தவர்கள் எல்லாம் தங்களால் தாங்களே முயற்சி செய்து உழைக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் இருந்தும் என்ன செய்வோம் என்று சொன்னால் குறை கூறிக்கொண்டே இருப்போம். எங்களிடம் பணம் இல்லை என்று சொல்லுவோம், அல்லது எங்களுக்கு சரியான வகையில் வழிநடத்த ஆட்கள் இல்லை என்று சொல்லுவோம். இவ்வாறு பல குறைகளை கூறிக்கொண்டிருப்போம். எவ்வளவு பேர் அந்த குறைகளின் மத்தியிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் இந்த குறையை சொல்லி போதைப் பொருள் பயன்படுத்துவதனால் திரும்ப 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 நாங்கள் தான் அழிந்து கொண்டு போகின்றோம் என்பதை மறந்து விடுகின்றோம். ஆண்கள் மாத்திரமல்ல, இன்றைய காலத்தில் பெண்களும் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டுதான் வருகிறார்கள். அதிக அளவான பெண்களும் இந்த போதைப் பொருள் பாவனையில் ஈடுபடுவதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆகவே ஆண் பெண் வேறுபாடு இன்றி நாங்கள் என்ன நினைப்போம், ஆண்கள் தான் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லி நினைப்போம். ஆனால் அதெல்லாம் ஒரு தவறான விடயம். இன்றைய காலத்தில் எல்லோரும் வந்து இதற்கு அடிமையாகி கொண்டு செல்கிறார்கள். ஆகவே நாங்கள் அந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு திரைப்படத்தில் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் அந்த அழகாக காட்டப்படுகின்றார் என்பதற்காக, அந்த போதைப் பொருள் பயன்படுத்துவதனால் தான் பல ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக எல்லாம் நாங்கள் அவ்வாறு வந்துவிட வேண்டும் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. ஒரு படத்தில், ஒரு மூன்று மணத்தியால படத்தில் அந்த குறித்த ஒரு கதாநாயகன் அவ்வளவு கடினப்பட்டு அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கின்ற போது அந்த மூன்று மணத்தியால இறுதிக்குள்ளே அவர் பெரிய வசதியாக வருவதாக அந்த திரைப்படங்களில் காட்டப்படுகின்றார். அது எங்களுடைய நிஜ வாழ்க்கைக்கு அது சாத்தியமாகுமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கின்ற போது அவ்வளவு அவ்வளவு அதில் கூறப்படுகின்ற போது இந்த வர்ணனைகள் எல்லாம் செய்ய முடியும் எங்களால்? ஒரு அந்த திரைப்படத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது ஒருவரே பல நபரை அடித்து கொல்லுவார், ஒரே நேரத்திலே பலரை கொலை செய்வார். அவ்வாறு நினைத்து இவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலும் அதை முயற்சித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைய காலத்தில் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்திவிட்டு வாழ்வெட்டுக்கள் எல்லாம் இடம்பெறுகின்றன. அதெல்லாம் சாத்தியமற்ற விடயம். எங்களுடைய வாழ்க்கைக்கு அவையெல்லாம் தேவையற்ற விடயம். பல வகைகளில் நாங்கள் முன்னேற முடியும். முடிந்த வரைக்கும் இந்த போதைப் பொருள் பாவனையை நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் பல விளைவுகள் ஏற்படுகின்றன. இந்த போதைப் பொருள் பாவனை, இந்த புகைப்பிடித்தல் பாவனையால் வந்து நோய்கள், இருதய நோய்கள் ஏற்படுகின்றது, நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுகின்றது, பலர் தற்கொலை செய்து கொள்ளுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது, பலருடைய வாழ்க்கையில் நித்திரையே இல்லாமல் போகின்றது. இந்த போதைப் பொருள் குறித்த நேரத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், சரியான நேரத்துக்கு புகைப்பிடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த நித்திரையின்மை பிரச்சனை ஏற்படுகின்றது. அதனையும் தாண்டி உள ரீதியாக பலர் பாதிப்புக்குள்ளாகின்றனர். உளம் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் நினைப்போம், இந்த புகைப்பிடித்தல் என்ன, நாங்கள் புகைப்பிடிக்கின்றோம், உடல் ரீதியான பிரச்சனைகள் வருகின்றது, சரி, ஏன் உள ரீதியான பிரச்சனைகள் என்று சொல்லி சிந்திப்போம். ஆனால் உள ரீதியாக பலர் தங்கள் சமூகத்தில் ஒரு ஒருவர் மதிக்காத நிலையில் இந்த போதைப் பொருளை தொடர்ச்சியாக ஒருவர் பயன்படுத்துகின்ற போது எவருமே மதிக்க மாட்டார்கள். சில சமயங்களில் அவர்கள் ஒரு விசேஷ நேரங்களில் கூட அவரை அழைத்து அவருக்கான ஒரு உரிமையை, அவருக்கான ஒரு ஒரு நிலையை வழங்க மாட்டார்கள். ஆகவே அதுவே அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு உள ரீதியாக அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இவ்வாறு பல விளைவுகளை எதிர்நோக்குகின்றோம் என்று தெரிந்தும் இன்றுமே புகையிலை பாவனை, இந்த போதைப் பொருள் பாவனைகள் அதிகரித்துக் கொண்டு வருவது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும், பிள்ளைகளை அவதானிக்க வேண்டும், சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய நாட்டை நாங்கள் பாதுகாக்க முடியும் இல்லையா அண்ணா?
உண்மையிலே. ஆகவே முடிந்தவரை நாங்கள் இவற்றிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான சுகதேகியான ஒரு வாழ்வியலை வாழ வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியாக சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்ன நம்முடன் குணம் சின்ன மற்றும் நேயர்களே.
கலிஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.